ஒரு நல்ல நிகழ்ச்சியை கலந்து கொள்கிற ஒரு வாய்ப்பு, அதுவும் குழந்தைகள் பிறந்த நாள் என்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நன்னாளில் இந்த நாட்டுடைய முதல் பாரத பிரதமராக அருகே அமர்ந்திருக்கிற ஜவஹர்லால் நேருடைய பிறந்த நாளை குழந்தைகள் பிறந்த நாள் என்று இன்று இந்தியா முழுவதும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல நாளிலே தான் மனிதநேய மிக்க தலைவராக பல்வேறு ஆற்றலை சிந்தனையை மக்களுக்கு எடுத்துச் சென்ற அண்ணல் காந்தி அவர்கள் அவர் வழியிலே சமாதானம் என்ற முறையில் இந்தியாவை வழிநடத்தி சென்றவர்தான் நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்கள். அதற்கு பிறகு பெண்கள் எப்படி வளர வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அவருடைய புதல்வி திருமதி இந்திரா காந்தி அவர்கள் திகழ்ந்தார்கள் பாரத பிரதமராக. இதையெல்லாம் எனக்கு முன்னாலே உரையாற்றுகிற போது அன்பிற்கினிய அருளாளர் சத்தி துரைசாமி அவர்கள் இங்கே அழகாக எடுத்துச் சொன்னார்கள். அதே போலதான் பல ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆளுகிற பெருமை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சிறந்த முறையிலே தன் பணிகளை ஆற்றினார் என்று வரலாறு இங்கே இருக்கிறது. இதையெல்லாம் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், பெண்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க காட்ட முடியும் என்ற வரலாறு இந்திய மண்ணிலே பல இடங்களிலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது.